அனைவருக்கும் வணக்கம். உலக நாடுகளில் குவைத் நாடு பண மதிப்பில் உலக நாடில் பேர் பெற்ற முக்கியமான ஒரு நாடாக கருதப்படுகிறது. அந்த நாட்டில் வறுமைக்காக ஒரு மனிதர் இருக்க முடியாத அளவிற்கு ஒரு உயர்ந்த நாடாக அந்த நாடு இருக்கிறது. அந்த நாட்டின் பண மதிப்புகளும் அந்த அளவுக்கு உயர்ந்த நாடாக இருக்கிறது. ஒரு தினார் செலவு செய்யணுமானா குவைத் நாடை பொறுத்த வரைக்கும் நம் இந்திய காசுக்காக யோசிக்க வேண்டும். அந்த அளவுக்கு அங்கே பண மதிப்புள்ள நாடாக குவைத் நாடு கருதப்படும். இந்த நாட்டில் ஆறு மாடி பில்டிங்கு கோர விபத்து தான் இன்னைக்கு நம்ம இந்த ஹைலைட்டான வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இந்த கோர விபத்து எதனால் நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்திருக்க கூடும் என்பதற்கான விளக்கங்களை நமக்கு தெளிவான முறையில் இங்கே சொல்ல காத்திருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். அதற்கான உங்களுக்கு சில முற்பகுதிகள் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எதற்காக சொல்கிறேன் என்றால், நமக்கு ஒரு சம்பவங்கள் நடக்கும் இடத்தில் வந்து விபத்துகள் நடப்பது அரிதான ஒரு விஷயம். இந்திய மக்கள் வெளிநாட்டுகளில் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று தன்னை வருத்தி கொண்டு குடும்ப பாரங்களை அத்தனையும் சுமந்து கொண்டு அவர்களால் தற்காலத்துக்கு நம் குடும்ப வளர்ச்சி அடைய வேண்டும், குடும்ப நலத்திட்டங்களை சீக்கிரம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக படித்தவர்களும் படிக்காதவர்களும் பாரிங் செல்வது அது ஒரு இயல்பாக இங்கே இருக்கிறது. அதை கூடுதலாக இந்திய மக்கள் அங்கே செல்வார்கள். இதில் கேரளாவும் தமிழ்நாடும் சேர்ந்து செல்வார்கள். இது நமக்கு இயற்கையாகவே பார்க்கப்படுகிறது. அப்படித்தான் இந்த சம்பவம் நடந்த இடத்தில் குவைத் நாட்டில் குறைந்த அளவிற்கு நம் இந்திய மக்கள் அங்கே தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் இப்படி பல வேலைகளை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் பல ஏஜெண்ட் மூலமாகத்தான் நமக்கு அங்கே செல்ல முடியும், செல்லப்படும். அப்படித்தான் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். இதில் அவர்கள் பண ஆசை பிடித்தவர்களும் உண்டு, நமக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய மனிதர்களும் உண்டு. இப்படி பல விதங்களில் ஏஜெண்டுகள் இங்கே இருக்கிறார்கள். சில ஏஜெண்டுகள் அதில் செய்யக்கூடியது என்னவென்றால், பணத்துக்காக வேண்டி நம்மை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லி நம்மளை அனுப்பி வைப்பார்கள். அவர்களுக்கு தேவை பணம். அந்த பணம் அவர்கள் கையில் வந்தால் போதும், நீ எக்கட்டு போ என்று நம்மளை அனுப்பி வைப்பார்கள். இப்படி பல குடும்பங்கள் அவதிப்பட்டு வாழ்கிறது. பல சினிமாவில் நமக்கு பார்த்திருக்கிறோம். விஜய் விஜய் சேதுபதி நடித்த ரணசிங்கம் படமும் இதை போன்ற ஒரு கருத்தை தான் நமக்கு சொல்லியிருக்கிறது. அதை போன்று மாவீரன் படத்தில் சிவகார்த்திகேயன் கிளைமேக்ஸ் சீனாக இருந்த ஒரு பில்டிங் இடிந்து விழுந்த ஒரு கதை சம்பவம் நம் படத்தில் பார்த்திருக்கிறோம். அதை உண்மையில் நடக்குமா என்று நமக்கு அத்தனை பேரும் சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் நிஜத்தில் இப்போது ஆறு மாடி கட்டணம் தீபிடித்து எரிந்ததை நமக்கு இன்னைக்கு கேள்விப்படுகிறோமா? இல்லை, நடந்த சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஐம்பது இந்தியர்கள் இறந்திருக்கிறார்கள். அதில் ஐம்பது உயிர்கள் அதில் போயிருக்கிறது. அதில் நாற்பது இந்தியர்கள், அதில் ஐந்தாறு தமிழர்கள் நம்மை மண்ணை விட்டு அவர்கள் விலகி இறந்திருக்கிறார்கள். இவர்கள் போன விதம் எப்படி என்றால், குடும்ப கஷ்டங்கள், பாரங்கள், சுமைகளை சுமந்து கஷ்டகாலம் தீரும் என்ற நம்பிக்கையில் குவைத் நாட்டில் தன் உழைப்புக்காகவும் தன் உயர்வை உயர்த்துவதற்காகவும் அங்கே சென்றவர்கள் கல்யாணம் முடிந்து கரை கடந்தாமல் அவர்கள் உழைப்புக்காக சென்றவர்களின் உயிர்களும் என்னை பலியாகிவிட்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராமநாதபுரம் என்ற ஊரிலும் ஒரு மனிதர் இதில் பலியாயிருக்கிறார். இப்படி தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. கட்டாயம் இந்த இறந்த உயிர்களை இந்திய மண்ணுக்கு அங்கே அரபி நாடு அதிகாரிகள் அதை அவர்களின் பாடிகளை அனுப்பி வைக்க வேண்டும். இதுதான் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை மட்டுமல்ல, இந்த அந்த பில்டிங் ஏன் எரிந்தது என்ற பல காரணங்கள் விளக்கங்களும் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அந்த ஏஜென்ட்டுகள் செய்யும் சதி திட்டங்கள் வெளிவர வேண்டும். இப்படி பல இன்னல்கள் அங்கே நடந்திருக்கிறது. பல உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். அத்தனைக்கும் நம் அரசு பதில் சொல்ல வேண்டும். இதற்காக மத்திய அரசு ஒரு உயிருக்கு இரண்டு லட்சம் சொல்லியிருக்கிறது. இது ரெண்டு லட்சம் அவர்களுக்கு போன செலவுக்கே பத்தாது. இந்த ரெண்டு லட்சம் ஒரு மத்திய அரசு செய்திருக்கிறது. இப்போது உங்களுக்கு இதில் நான் ஆட்சியை ஒரு அரசியலை இழுக்க விரும்பவில்லை. ஆனாலும் அரசியலில் இது உங்களுக்கு தெரிகிறது. இதில் ஜாதி மதம் வேதம் பார்க்கிறார்கள் என்று கொஞ்சம் தெரிகிறது. ஏனென்னா அது அங்கே சென்றவர்கள் தமிழர்கள், தரை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவர்கள் மத்திய அரசு புரிந்து கொண்டு இவர்களுக்கு யூளம் கொடுத்தால் போதும் என்று அவர்கள் கைகழுவி விடுகிறார்கள். ரெண்டு லட்சம் ரூபாயோட ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயோட ஒரு உயிரின் மதிப்பு அவ்வளவுதான் என்று நமக்கு மத்திய அரசிடம் கேள்வி கேட்க தோன்றுகிறது. கேள்வி கேட்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது, ஜனநாயக கடமை இருக்கிறது. அது இன்னும் உங்களுக்கு புரியாமல் தான் இருக்கிறது என்பதை இப்போது உங்களுக்கு புரியும். அதை நான் புரிய வைக்கிறேன், நீங்களும் இன்னும் புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நம் மத்திய அரசாங்கம். ஒரு மனிதனின் உயிர் போனது போகட்டும், அவர்கள் வேலையை அவர்கள் காட்டுவார்கள். இதுதான் ஆட்டம். ஆட்டம் ஆரம்பமாகும். எந்த விதத்திலும் நம் அரசியல் ஆட்டம் ஆரம்பம்தான் ஆகும். அதுபோல் இந்த அரசியல் ஆட்டமும் இப்போது ஒரு உயிருக்கு ரெண்டு லட்சம் தான் கொடுக்கப்படுகிறது என்பதை பார்க்கும்போது நமக்கு கட்டாயம் பதில் கேட்க தோன்றுகிறது. ஆனால் மக்களால் இன்னும் முடியாது. ஏன்னா மக்கள் தோத்து போய்விட்டீர்கள். அதனால் அந்த விஷயத்தை நமக்கு அப்படியே விட்டு விடுவோம். தமிழ்நாடு அரசு அங்கே இறந்தவர்களின் உயிர்களை தற்காத்து நம் தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்காகவும் இந்தியாவில் வந்து சேர்ப்பதற்காகவும் முயற்சிகளை செய்து வருகிறது. அது நல்ல ஒரு எண்ணத்தை தீர்மானிக்கும். நிச்சயம் தமிழ்நாடு அரசு இறந்த உயிருக்கு வீட்டுக்கு சென்று தகுந்த அவர்களுக்கான சன்மானங்களும் தகுந்த ஒரு உதவிகளை தமிழ்நாடு அரசும் செய்ய வேண்டிய கடமையில் உள்ளது. இந்த உயிருக்கு அவர்கள் விலை வைத்து விட்டார்கள். ஆனால் இந்த உயிருக்கு பதில் சொல்ல வேண்டியது நம் இந்திய அரசாங்கம். ஆனால் இன்னொரு பதிலை இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். குவைத்தில் நடந்த பில்டிங் எரிந்தது எதனால் எரிந்திருக்கிறது என்று நமக்கு பார்த்தபோது அங்கே சில கவனக்குறைவுகள் இருந்திருக்கிறது. கிச்சன் சரியான முறையில் இல்லை, பில்டிங் கட்டிடங்கள் சரியான செயல்பாடுகள் இல்லை, இப்படி பல குறைபாடுகளும் வருகிறது. இது அத்தனை உண்மை பொய் என்று நமக்கு இப்போது விரிவாக விளக்க விரும்பவில்லை. ஆனாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க அரசு தக்க நடவடிக்கைகள் எடுக்கணும். அந்த இறந்து போன அந்த அத்தனை உயிர்களுக்கும் அரசு நடவடிக்கை எடுத்து அவர்கள் வீட்டுக்கு சென்று உதவிகளையும் அவர்களை நலத்திட்டங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு அவர்கள் என்ன தேவை என்பதை செய்து முடிப்பதுதான் நம் தமிழக அரசுக்கும் இந்திய மத்திய அரசுக்கும் கடமை இருக்கிறது. அத்தனையும் மத்திய அரசு நான் இப்படித்தான் என்று தன் சுயநலத்தை காட்டிவிட்டது. தமிழ்நாடு அரசு இன்னும் அதை வெளிக்காட்டாமல் இருக்கிறது. உதவி மட்டும் செய்ய போகிறேன் என்று சொல்கிறது. அதை செய்யட்டும், அப்புறம் நமக்கு பார்க்கலாம். குவைத்தில் நடந்த இந்த விபத்து கேஸ் வெடிப்பினால் வந்தது என்று பல கருத்துக்கள் வருகிறது. ஆனால் கேசுதான் வெடித்ததா அல்லது தேஞ்சு போன பில்டிங்களில் ஏஜெண்டுகள் பல நம் தமிழர்களையும் இந்தியர்களை ஆங்காங்கே பிடித்து கொண்டு அவர்களை காசுக்காக வேண்டி உங்களை வெளிநாட்டில் வேலைக்கு விடுகிறோம் என்று நீங்கள் தற்காலம் ஒரு வருடம் உழைத்து விடலாம், உங்கள் குடும்பங்கள் நலமாக வாழ்ந்து விடலாம் என்று ஆசை காட்டி மோசம் செய்யும் ஏஜெண்டுகளை நீங்கள் நன்கு அவர்களை பிடித்து விசாரிக்க வேண்டும். இங்கே நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் நல்லவர்களும் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல ஏஜெண்டுகள் இப்படித்தான் நம் இந்தியாவில் நடைமுறைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சில ஏஜெண்டுகள் இப்படி பண ஆசை பிடித்தும் நம் மக்களை ஏமாற்றி வெளிநாட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள். அங்கே கொண்டு அவர்களுக்கு தகுந்த வாய்ப்புகளையும் தகுந்த இதுவரை இடங்களையும் பாதுகாப்பான நலத்திட்டங்களை ஏற்படுத்தாமல் இருப்பதனால்தான் அவர்கள் இந்த விபத்தில் இன்னைக்கு சிக்கியுள்ளார்கள். இன்னைக்கு நம் ஐம்பது உயிரை அந்த பில்டிங் இழந்திருக்கிறது. பல்லாயிரம் பேர் காயங்கள் அடைந்திருக்கிறார்கள். பில்டிங்கில் எட்டிச்சாடிய பல பேர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக்சிஜன் பொருத்தி மூச்சுக்காக திணறிக் கொண்டிருக்கும் எத்தனை உயிர்கள் போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் நம் ஐம்பது உயிர்களில் நாற்பது உயிர்கள் இந்தியர்கள். இந்தியர்களில் குறைந்தது கேரளாவில் இருக்கிறார்கள், நம் தமிழ்நாட்டில் ஐந்தாறு உயிர்கள் சென்றிருக்கிறது. இதை நமக்கு கருத்தில் கொண்டு இந்த மாதிரி சம்பவம் மீண்டும் நடக்காமல் இருக்க மீண்டும் நம் அரசு இதை பற்றி விரிவான விளக்கமும் நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். இந்த மாதிரி விபத்துகள் தொடர்ந்து நடக்கும் என்று நம்ம நினைக்க வேண்டாம். இது ஒரு விபத்தா அல்லது இது ஒரு திட்டப்பட்ட ஒரு சதியா என்பதற்கான விளக்கத்தையும் அரசுதான் இன்னும் அதை விசாரித்து கொடுக்க வேண்டும். இதை சிபிஐ அதிகாரிகளிடம் விசாரிக்க இதை தகுந்த ஆதரவும் கொடுத்து இதை பற்றி விசாரிக்க நன்கு விசாரிக்க வேண்டும். அங்குள்ள அரசுகளில் நீங்கள் அங்குள்ள அரசுகளிடம் பேசி இது எப்படி நடந்தது என்று நீங்கள் விசாரித்து நம் தமிழக மக்களுக்கும் நம் இந்திய அரசுக்கும் தகுந்த அதை பதிலை கொடுக்க வேண்டும். உயிரை இழக்க வேண்டிய அத்தனை குடும்பங்களுக்கும் எதனால் இப்படி ஆனது என்று விளக்கங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். அங்கே பக்கத்தில் இருக்கிற இருக்கிறவர்கள் சொல்கிறார், இங்கே ஒன்றுமில்லை, சில தவறுகள் கவனக்குறைவால் வந்த விபத்தென்றும் சொல்கிறார்கள். அத்தனையும் நமக்கு பார்க்க வேண்டும். இது விசாரித்து கொண்டு மேலும் இதை பற்றி நமக்கு எதுவாக இருந்தாலும் அதை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும். அரசு அதை முடிவு பண்ணி அந்த உயிரிழந்த மக்களுக்கு, உயிரிழந்த குடும்பங்களுக்கும் நல்ல ஒரு உதவி செய்ய வேண்டும். குறைந்தது நீங்கள் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாலும் தகுந்தாது. ஏனால் அத்தனை கடத்துன்பங்களில் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் இன்னை உயிரோடு இல்லை. அவர்கள் அத்தனை பேரும் தீயில் எரிந்து மடிந்தார்கள். இதை நமக்கு அரசு கவனத்தில் கொண்டு அவ அதை முடிவுக்கு கொண்டு வர இது அத்தனை விளக்கங்களும் நம் இந்திய அரசுக்கு அது புரிய வேண்டும். தமிழ்நாடு அரசு அதை செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த மோட்டிவேஷனான இந்த பேச்சை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதில் உண்மை எது பொய் எதுன்னு சொல்லி பல விளக்கங்கள் நமக்கு குழப்பமாக இருக்கிறது. போக போக தெரிந்துவிடும் அங்கு நடந்தது விபத்தா அல்லது சதியா என்று பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது நமக்கு அதை விபத்தென்று சொல், பின்னால் அது சதி என்று வரும். ஆனால் சில பேர்கள் செல்லும் கருத்துக்களை சொல்லும் கருத்துக்களை நமக்கு ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் இருக்கிறோம். ஆனால் இது கஷ்டகாலம்தான். அங்கே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஏஜென்ட் ஏஜெண்டுகள் தக்க கவனத்தில் வர வேண்டும். ஏஜெண்டுகளை விசாரிக்க வேண்டும். அங்கிருக்க அதை அதிகாரமாக இருக்கிற அதிகாரிகளையும் விசாரிக்க வேண்டும். இவர்களை விசாரித்து கொண்டால்தான் அங்குள்ள பில்டிங் உள்ள அந்த கட்டிடம் எவ்வளோ இதாக இருக்க போகிறது என்பதை நமக்கு பார்க்க இருக்கிறது. நமக்கு சினிமாவில் சில விஷயங்களை பார்க்கிறோம். அதை பார்த்து இதெல்லாம் நடக்கவா போகிறது என்று நமக்கு ஆச்சரியப்பட்டு கொண்டு இருந்தாலும் நிச்சயம் இப்படித்தான் நடக்கிறது விபத்துகள். இந்த விபத்துகளை எப்படி தடுக்கப் போறீர்கள் என்று தான் நமக்கு தெரியவில்லை. ஆனால் பண வசதியான பண மதிப்பான நம் குவைத் நாட்டில் இப்படி ஒரு பில்டிங் இருப்பது, இப்படி ஒரு பில்டிங்கில் நடந்த சம்பவத்தால் பெரிய ஒரு இழப்பை நேர்த்த நேர்ந்துவிட துணிந்திருக்கிறோம். அதனால் குவைத் நாட்டில் சென்றவர்கள் அதிகமாக காசு சம்பாதிக்கிறார்கள். காசு செலவு பண்ணுவதற்காக அதை யோசிக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே காசு பணம் மதிப்புள்ள நாடு. அந்த நாட்டில் நமக்கு அங்கே நூறு தினார் இங்கே பயங்கர மதிப்புக்கு தக்க ஒரு பணம், அதை செலவழிக்க யோசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நாட்டில் இப்பேற்பட்ட ஒரு பில்டிங்கில் மக்கள் தங்கியிருந்து அவர்கள் விபத்துக்கள் உள்ளாகியது பெரும் இழப்பை தான் ஏற்க இருக்கிறது. குவைத் நாட்டு அரசுக்கு இது பெரும் அவமதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த அவமதிப்பு குவைத் அரசுக்கு வந்திருக்கிறது. இதை குவைத் அரசும் இதை பயன்பாட்டில் கொண்டு வந்து நல்ல ஒரு விளக்கத்தை கொண்டு முற்போக்காக அதை செய்து முடிக்க வேண்டும். நம் தமிழக மக்கள் இழப்புக்கு தமிழக உயிருக்கும் நெஞ்சங்களுக்கும் குவைத் அரசு பதில் சொல்லியாக வேண்டும். அந்த உயிர் இழப்புக்கு இந்திய அரசும் பதில் சொல்ல வேண்டும். இந்த உயிர் இழப்புக்கு நம் தமிழ்நாடு அரசும் பதில் சொல்ல வேண்டும். அத்தனையும் நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களுக்கு பதில் சொல்ல எவர் வருகிறார்? ஆட்சிகள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. மக்கள் இதை விட்டு விடாதீர்கள். இப்படித்தான் நாட்டில் நடக்கும். இது அத்தனையும் நம் அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டு போனால்தான் நம் நாட்டு வளர்ச்சி அடைவதற்கான பல உதவிகளுக்கும் நேரும். நம் அரசு அதை முற்போக்கு செய்ய வேண்டும். அதற்காக நமக்கு எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். செய்ய வேண்டும் கடமை நம் அரசுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு செய்யுங்கள். இல்லை என்றால் நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இன்னொன்றாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மக்களே, கலங்காமல் இருங்கள். இது விபத்தென்று விட்டு விடாதீர்கள். இது விபத்தாக இருந்தாலும் நம் அந்த உயிர் போன நெஞ்சங்களுக்கு நமக்கு ஆறுதல் கூற வேண்டும். அவர்களுக்கு குடும்பங்களுக்காக உதவி செய்து அவர்களின் கஷ்டங்களை இந்த துயரத்தில் இருந்து அவரை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்கான வீடியோ தான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பெஞ்சமின், வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை.